Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நமக்கு சில சமயம் நெகட்டிவான கனவுகள் வரும், பார்த்துருக்கீங்களா? தப்பு தப்பான கனவுகள்லாம் வரும். இந்த கனவு வந்தாலே பதட்டமாகும். அந்த மாதிரி ஏன் கனவு வருது? அந்த கனவெல்லாம் யார் கொடுக்குறா? பாபா தான் கொடுக்குறாரு. அப்போ அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? அப்படி பல அனுபவங்களை இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வித்தியாசமாக இருக்கும். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் எங்கிட்ட உங்களோட மிராக்கல்ஸை ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம முக்கியமான ஒரு வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இது வரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு டாபிக், ரொம்ப புதுமையாக வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இது உண்மையான ஒரு அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு நாலஞ்சு கனவு பற்றி பற்றி நாம் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். என்ன வித்தியாசம்? இப்போ நம்ம வந்து பாபாவுக்கு சில சேவைகளையெல்லாம் செய்வோம் இல்லையா? அப்படி அந்த சேவைகளையெல்லாம் செய்யும்போது அதை தொடர்ந்து செய்யணும்னு பாபா எதிர்பார்ப்பாரு அப்படின்னு நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். அப்படி நாம் செய்யறதை நிறுத்திட்டோம் அப்படின்னா பாபாவுக்கு நம்ம மேலே கோபம் வரும். அவர் வந்து கடிஞ்சுக்குவாருங்க. நமக்கு வந்து நம்ம மேலே அவர் எப்படியெல்லாம் கடிஞ்சுக்கிறாரு, அப்படி அவர் கடிஞ்சுக்கும் போதெல்லாம், அவருக்கு கோபம் வரும்போதெல்லாம் அவருடைய எதிர்ப்புகளை எல்லாம் எப்படி கனவு மூலமாக காட்டியிருக்காரு அப்படிங்கிற கூஸ்பம்பான சில கனவுகளை எல்லாம் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கனவுக்கு பின்னாடியும் ஒரு ஆழ்ந்த அனுபவமும் ஆழ்ந்த அர்த்தங்கள் இருக்கும். அதில் ஏதாவது பக்தர்களுடைய மிஸ்டேக் இருக்கும். அப்படி நம்மளுடைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் டீகோட் பண்ணி காட்டுறதுக்காகவே சில நெகட்டிவான கனவுகள் கொடுப்பாரு. அதில் என்னங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? முதல் கனவு, மெய்சில் இருக்கிற இந்த கனவு, இதுதான் இந்த வீடியோவை கொடுக்கவே என்னை தூண்டி விட்டுச்சுன்னு கூட சொல்லலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு நாலு நாள் முன்னாடி எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புனாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, அவங்களுக்கு ஒரு கனவுல வந்து அவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அவங்க வீட்டுக்கு வாசல்ல வந்து கட்டருக்குள்ள, அதாவது சாக்கடைக்குள்ள பாபாவோடைய சிலையும் பாபாவுடைய ஃபோட்டோவும் கிடக்கிறத அவங்க பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கனவு வந்திருக்குங்க. இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யாராக இருந்தாலும் பயப்படுவாங்க இல்லையா? நான் சச்சரிதம் படிக்கிறேன், பூஜை புரஸ்காரங்களை தொடர்ந்து பண்ணுறேன், எல்லாமே நல்லா பண்ணுறேன். ஆனால் என் வீட்டு பாபா என் வீட்டு வாசலில் இருக்கிற சாக்கடைக்குள்ளே இருக்காரு சிஸ்டர், இந்த மாதிரி கனவு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்போ நான் அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், என்ன அப்படின்னா, அவங்க நான் எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னாங்க. நான் பூஜை புரஸ்காரங்களை பண்ணுறேன், பூ போடுறேன், புஷ்பம் போடுறேன், அண்ட் சாய் சத்சரிதம் படிக்கிறேன், ஸ்தவன மஞ்சரி எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னாங்க. கடைசியாக நான் அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தையை கேட்டேன், நீங்கள் அபிஷேகம் பண்ணுறீங்களா அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகி சொன்னாங்க, இல்லை சிஸ்டர், பாபாவை வாங்கின போது நான் பண்ண ஒரே ஒரு வாட்டி தான் நான் அவரை அவரை வந்து குளிப்பாட்டினேன், அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நான் அபிஷேகம் பண்ணதே இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
இப்ப இந்த கனவுடைய அர்த்தம் என்னன்னு புரியுதுங்களா? நான் சாக்கடையில விழுந்தாதான் நீ என்னை குளிக்க வைப்பியா அப்படின்னு பாபா கேட்குறாரு. ஸோ உடனடியாக உங்கள் வீட்டில் இருக்கிற பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அவர் உங்களை அபிஷேகம் பண்ண சொல்லி சொல்கிறாரு. வீட்டில் பாபா இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு அபிஷேகம் பண்ணணும். அது எப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே. சுடுதண்ணியால் அவருக்கு அபிஷேகம் பண்ணுங்க, அவரை குளிப்பாட்டுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ பாபா வந்து இந்த சேவையை அந்த பெண்மணி மூலயமா செஞ்சு வாங்கணும்னு அவர் ஆசைப்பட்டிருக்காரு. வந்த நாள்ல இருந்து என்னை ஒரே ஒரு முறை குளிப்பாட்டிருக்கியே, என் உடம்பெல்லாம் நாறுது, சாக்கடை மாதிரி இருக்கு, அழுக்கா இருக்கேன், என்னை குளிக்க வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுக்கு இன்னொன்னு உங்களுக்கு தோணும், பாபாவுக்கு தான் குளிக்கவே பிடிக்காதே, மேகா கூட தலையில ஊத்தும் போது உடம்பு ஃபுல்லா நினையாம தலையில தானே ஊத்துனாரு. இல்ல, பாபா ஒவ்வொரு பக்தர்கள் மூலயமா ஒரு சில சேவைகளை ஏன் செஞ்சு வாங்குறாரு அப்படின்னா, எல்லாருமே கோயிலுக்கு போய் சேவை செஞ்சு இது கர்மா கழிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவரே தேடி ஒவ்வொருத்தர் வீட்டில் இருக்காரு. நீங்க அவரை குளிக்க வைக்க குளிக்க வைக்க நீங்க அவருக்கு சேவை செய்றீங்க. அந்த சேவைகள் மூலயமாக உங்க கர்மாவை அவர் கழிக்கிறாரு, அதுக்காக தான் செய்ய வைக்கிறாருங்கிறது இந்த இடத்துல முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் அந்த சகோதரி அவங்க டக்குன்னு பாபாவை வந்து குளிக்க வச்சு சத்சரிதம் மூலயமா கேள்வி வச்சு கேட்டதுக்கு, உங்களுக்கு மகிழ்வா பாபா அப்படின்னு கேட்டதுக்கு நான் மகிழ்வாக இருக்கிறேன் அப்படின்னு சத்சரிதம் மூலயமா பதில் சொல்லியிருக்காரு பாபா. எப்படி என்னை குளிக்க வச்சதுக்கு நான் மகிழ்வோடு இருக்கிறேன், அதுதான் பாபா வந்து அவங்களுக்கு இந்த கனவு மூலயமா உணர்த்தினது. அடுத்து எங்க அம்மாவுக்கு ஒரு கனவு வந்தது. என்னன்னா, அவங்க ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்றாங்க, பந்தியில சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு இருக்கும்போது ஒருத்தர் போறாரு. ஒருத்தர் போற வழியில எங்க அம்மாவை பார்த்து என்ன சொல்றாங்க, சாமிக்கு வச்சுட்டு சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கடிஞ்சுக்கிட்டே சொல்லிட்டு போறாரு. இவர் ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னு எங்க அம்மாவுக்கு புரியல. அவங்க பாட்டுக்கு அவங்க வந்து அடுத்தது சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சாப்பிட ஆரம்பிக்கும் போது அந்த சாப்பாட்டுல சாப்பாட்டை எடுத்து இப்படி வாய்க்கிட்ட கொண்டு போகும்போது அதுல மலம் வாசம் வருது. எப்படிங்க மலம், மலத்துடைய வாசனை வருது. எங்க அம்மா அதை வந்து ஆஹ் கீழே போட்டாங்க, சாப்பாட்டை கீழே வச்சுட்டாங்க, இலைய மூடிட்டாங்க. இப்படி ஒரு கனவு எங்க அம்மாவுக்கு வந்தது. அப்ப இது வந்து என்கிட்ட சொல்லும் போதுதான் எங்க அம்மாவுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ஏன் இந்த கனவு வந்துச்சு தெரியுங்களா? ஒரு இந்த கனவு வர்றதுக்கு ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸாகவே எங்கள் அம்மா வந்து பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுல அலட்சியம் காட்டினாங்க. அதாவது ஒரு நேரம் வைக்கிறது, ஒரு நேரம் வைக்கிறது இல்லை. சரி பரவாயில்ல, பாபா தானே ஒன்றும் நினைக்க மாட்டார், இன்னைக்கு தான் நமக்கு முடியல இல்லை அப்படின்னு அவங்க பண்ண அந்த அலட்சியத்தை தான் கனவுல வந்து சாமிக்கு வச்சுட்டு சாப்பிடுமா அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், நீ சாமிக்கு வைக்காம சாப்பிட்ற அந்த சாப்பாடு மலம் திங்கிறதுக்கு சமம் அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு உணர்த்திட்டு போயிட்டாரு. இதே போல இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இருக்கு. தொடர்ந்து பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்றத பழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பாபாவுக்கு வைக்காம காலையில் அவங்க வந்து பாபாவுக்கு எதுவும் வைக்காம அவங்க ஏதாவது சமைச்சாங்க, அடுத்து ஏதாவது ஒரு சமையல் செஞ்சாங்கன்னா அந்த சமையல் நல்லாவே இருக்காதாம், வரவே வராதாம். இவ்வளவுக்கும் அவங்க வந்து தெரிஞ்ச டிஷ்ஷாகவே இருந்தாலும், அதாவது ஒரு சாதாரண டீ கூட அவங்களுக்கு செய்ய வரலைங்கிறாங்க. அந்த டீக்கு கூட நான் ரெசிபி வந்து பார்க்குறேன், யூடியூப்ல ரெசிபி பார்க்குறேன், என் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு என்ன என்ன ச சமைக்கிற வர வர என்ன உன் சாப்பாடு நல்லாவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. என் பையங்க வரைக்கும் எங்கள் வீட்டில் யாருக்குமே அந்த சாப்பாடு பிடிக்க மாட்டேங்குது, ஏன் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு எனக்கு புரியலை. என்னைக்கு பாபாவுக்கு வைக்கிறேனோ அன்னைக்கு சாப்பாடு நல்லா இருக்கு, என்னைக்கு அவரை நான் வைக்காம சமைக்கிறேனோ, அடுத்த வேளைக்கு நான் சமைக்கிறேனோ அன்னைக்கு வந்து எனக்கு சாப்பாடு நல்லாவே வர மாட்டேங்குது, எனக்கு ஒரு மாதிரி இதுவே ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதையும் அவங்க வந்து அவங்களுக்கே புரியுது, நான் பாபாவுக்கு வைக்காம செஞ்சா சாப்பாடு நல்லா வர மாட்டேங்குது, வச்சுட்டு செஞ்சா நல்லா வருதுங்கிறத அவங்களே சொல்லிட்டாங்க. அப்ப இதுவும் பாபாவுடைய லீவை லீலை தான். கிட்டத்தட்ட ரெண்டுமே நைவேத்தியம் சம்மந்தப்பட்டது தான். அவர் அவருக்கு வைக்கணும்னு ஆசைப்படுறாரு, அது சாய் சச்சரித்திலேயே சொல்லியிருப்பாரு, எதை உண்பதற்கு முன்பும் இறைவனை ஒரு முறை நினைத்து அதற்கு பிறகு நீ உண்பாயாக. நான் பக்கத்துல இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக மட்டும் எனக்கு கொடுக்க கூடாது, நான் இல்லைனாலும் நான் உன் பக்கத்துல தான் இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்கிறவனுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ சாப்பிடுன்னு சொல்லுவாரு. ஸோ அதுல அவர் எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு நமக்கு தெரியுது. அடுத்தது எனக்கு வந்த கனவு, போன வருஷம் குரு பூர்ணிமா அப்ப எனக்கு கால் ஃப்ராக்சர் ஆயிருந்தது. பாபா மேல எனக்கு சரியான கோபம். நான் எப்பயுமே குரு பூர்ணிமா அப்ப விரதம் இருப்பேன். ஸோ நான் வந்து விரதம் எல்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். ஸ்வீட் விரதம் தான் இருப்பேன். அண்ட் அன்னைக்கும் எனக்கு தோணுது, நம்ம எப்பவுமே ஸ்வீட் விரதம் இருப்போம், நாகாசாய் கோயிலுக்கு போய் தானே ஸ்வீட் சாப்பிடுவோம், அப்போ நம்ம இந்த வாட்டி ஏன் விரதம் இருக்கணும், இவ்வளவெல்லாம் செஞ்சு நமக்கு ஃப்ராக்சர் ஆகி நமக்கு படுத்திருக்கோம், நாம ஏன் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விரதம் இருக்காம விட்டுட்டேன். அன்னைக்கு எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல நான் வந்து ஒரு சாக்லேட் பார்க்குறேன், ஒரு ட்ரே ஃபுல்லாக சாக்லேட் இருக்குது, பெரிய பெரிய சாக்லேட்ஸ். நான் போகிறேன், எனக்கு பிடிச்ச சாக்லேட்டாக ஒன்று எடுக்கிறேன். அதை நான் எடுத்து வாயில் வைக்கிறேன், ஆசையாக சாப்பிட்லான்னு வாயில் வைக்கும்போது அதில் ஒன்றுமே இல்லை, மண்ணு மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, என்னது இது சாணி டேஸ்ட் வருது அப்படின்னு நான் சொல்கிறேன். சாணி டேஸ்ட்னா சாணியோடைய வாசனை, ஓகேங்களா? அது மாதிரி ஒரு மாதிரி தூள் தூளாக விழுந்து அந்த கொமட்டுது எனக்கு, அந்த வாசனையே சாணி மாதிரி இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன், துப்பிட்டேன். அப்போ இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ விரதம் இருந்துதான் ஆகணும், நீ இருந்தாதான் உனக்கு நல்லது. ஏன் உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லையா? உனக்கு எதுக்கு அவ்வளவு கோபம் குரோதம் எல்லாம் நான் சரி பண்ணுவேங்கிற நம்பிக்கை உனக்கு இல்லையா? விரதம் இரு அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு விழிச்ச அந்த நேரத்திலிருந்து சொல்லு சொன்னா நம்புவீங்களா? நான் குரு பூர்ணிமால தொடங்கி சாயி நிவாஸ் கிரகப்பிரவேசம் வரைக்கும் நான் ஸ்வீட் சாப்பிடல. கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு தான் நான் ஸ்வீட் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்து கிட்டத்தட்ட நாலு மாசம் நான் ஸ்வீட் சாப்பிடாம இருந்தேன்.
அடுத்தது எனக்கு இன்னொரு கனவு வந்திருந்தது. என்னன்னா, இதை நான் இன்ஸ்டாவில் சொல்லியிருப்பேன். ஒரு மூணு நாள் தொடர்ந்து நான் வந்து நைட் ஆரத்தி போடாமையே பண்ணாமையே நான் வந்து தூங்கிட்டேன். அன்னைக்கு ராத்திரி எனக்கு பாபா கனவுல வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆரத்தி பண்ணாமல் தூங்குறியே வெக்கமா இல்லை அப்படின்னு ஓப்பனாகவே கேட்குறாரு. அதாவது மூஞ்சியை கடுகடுன்னு வச்சுக்கிட்டு என்கிட்ட கேட்குறாரு, ஆரத்தி பண்ணாமல் தூங்குறியே உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு கேட்குறாரு. இதை நான் ஸ்டோரிஸில் சொல்கிறேன், இன்ஸ்டா ஸ்டோரிஸில் சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைமாக பாபா வந்து என்ன இப்படி சொல்லிட்டாரு, நான் மறந்துட்டேன், தெரியாமல் மறந்ததுக்கே என்னை இப்படி சொல்லிட்டாருன்னு நான் சொன்னதுக்கப்புறம் தான் ஒரு இருபது பேர் இருக்கும் இன்ஸ்டா ஸ்டோரிஸில் சொன்னவங்க, ஐயோ அக்கா இந்த இந்த விஷயம் உங்களுக்கு அவர் சொல்லலை, எங்க எனக்கும் சேர்த்தி தான் சொல்லியிருக்காரு, ஏன்னா நானும் ரெண்டு மூணு நாளாக பாபாவுக்கு நைட் ஆரத்தி பண்ணவே இல்லை, பதினஞ்சு நாளாக நான் ஆரத்தி பண்ணல, ஒரு வாரமாக நான் ஆரத்தி பண்ணலன்னு சொன்னவங்க பார்த்தீங்கன்னா லிஸ்ட் கூடிக்கிட்டே போகுது. அப்போ அந்த ஆரத்திங்கிற சேவையை இவ்வளவு பேரும் ஒரே நேரத்தில் நிறுத்திட்டோம். பாபாவுக்கு செய்கிறத நிறுத்தினதும் அவர் என்ன ஒரு கருவியாக யூஸ் பண்ணி என் கனவுல வந்து சொல்லி என்னை அதை இன்ஸ்டால சொல்ல வச்சு என் மூலியமா மற்ற பக்தர்களுக்கு உணர்த்திட்டாரு, நீ ஆரத்தி பண்ணாம தூங்குறது தப்பு அப்படின்னு சொல்லி உணர்த்திட்டாரு. அடுத்தது எனக்கு ஒரு கனவு வந்தது. எங்கள் வீட்டு லக்ஷ்மி வந்து குப்பையில் இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்கிற வெள்ளி லக்ஷ்மி வந்து குப்பையில் இருக்குது. அண்ட் அந்த லக்ஷ்மியை சுற்றி ஒட்டடையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கனவு வந்தது. நான் பதறி அடிச்சுட்டு காலையில் எந்திரிச்சு யோசிக்கும் போது தான் எனக்கு நினைவுக்கு வருது, நான் வந்து கிட்டத்தட்ட மூணு வாரமாக வெள்ளிக்கிழமை அபிஷேகமே பண்ணலை அப்படின்னு, அதாவது லக்ஷ்மிக்கு அபிஷேகம் பண்ணுவேன், நான் லக்ஷ்மிக்கு அபிஷேகமே பண்ணலை அப்படின்னு எனக்கு வந்து லக்ஷ்மிமா உணர்த்தினது என்னன்னா, நீ அபிஷேகம் பண்ணாமல் இருக்கிறது என்னை கண்டுக்காம இருக்கிறதுக்கு சமம் இல்லையா, என்னை நீ கண்டுக்கவே இல்லை, அதனால நான் வந்து குப்பையில் கிடக்கிற மாதிரி இருக்கேன் அப்படின்னு. உண்மையாலுமே நான் பூஜாகரை ஓப்பன் பண்ணி லக்ஷ்மி மா சிலையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒட்டடையெல்லாம் இல்லவே இல்லை. ஆனால் அவங்க களையிலேருந்து இருந்தாங்க. நம்ம அபிஷேகம் பண்ணி பொட்டு பூவெல்லாம் வைக்கும்போது எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துருக்கீங்கல்ல நீங்கள், சாமியெல்லாம் அப்படியே தேஜஸோடு இருப்பாங்க. மூணு வாரம் அபிஷேகம் பண்ணாத அந்த லக்ஷ்மி மாவுடைய மூர்த்தி பார்க்கவே பார்த்தீங்கன்னா களை இழந்து இருந்தது, சோகமாக இருந்தது. அப்போ நீ என்னை கண்டுக்காம இருக்க, அப்ப என்னை தூக்கி குப்பையில போட்டுட்ட அப்படின்னு தானே அர்த்தம். நான் அழுக்கா இருக்கேன், குப்பையோடு இருக்கேன், என்னை குளிக்க வைக்க உனக்கு தோணலையா அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்ல பாபாவை கட்டர்ல பார்த்த மாதிரி, சாக்கடையில பார்த்த மாதிரி அவங்களுக்கு எப்படி ஒரு கனவு வந்ததோ அதே போல என் வீட்டு லக்ஷ்மி குப்பையில கிடக்கிற மாதிரி எனக்கும் கனவு வந்தது. இதுதான் இந்த வீடியோ வந்து கொடுத்தே ஆகணும்னு எனக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்தது.
ஏன் அப்படின்னா இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்த எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று அபிஷேக சேவை, ஒன்று நெய்வேத்திய சேவை, இன்னொன்று வந்து ஆரத்தி சேவை, இன்னொன்று விரதம் இருப்பது அப்படின்னு நாலு வகையான சேவைகளை நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாமே எதை உணர்த்துது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு நாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு சேவை தான். அந்த சேவையை பாதியில நிறுத்தினதும் கடவுள் நீ என்னை கண்டுக்காம இருக்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகவே நெகட்டிவான சில கனவுகளை கொடுப்பாரு. இந்த மாதிரி நெகட்டிவான கனவுகள் வந்தா உடனே நாம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, நம்ம வீட்டில் ஏதாவது கெட்டது நடக்க போகுதா, அதனாலதான் இந்த மாதிரி பாபா பண்ணியிருக்காரா, கனவு வந்திருக்கான்னு பயப்படக்கூடாது. ஒவ்வொரு கனவுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு சின்ன தவறுகள் அல்லது நம்மளுடைய அலட்சியம் இருக்கும். நம்ம எந்த இடத்துல கடவுளை அலட்சியப்படுத்துறோமோ அந்த நேரத்துல தான் கடவுள் வந்து இந்த மாதிரி நெகட்டிவான கனவுகள் வந்து கொடுக்குறாரு. அப்ப இந்த கனவுக்கு என்ன அர்த்தங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கடவுளே உங்களுக்கு அதை புரிய வைப்பாரு. எப்போதுமே நமக்கு வர்ற கனவுகளை அலட்சியப்படுத்தாதீங்க. அலட்சியப்படுத்தாம பதட்டம் இல்லாம கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிச்சிங்க அப்படின்னா அந்த கடவுள்கிட்டயே சொல்லுங்க, எனக்கு புரியல, ஏதோ நீங்க சொல்ல வர்றீங்க, என்னங்கிறது எனக்கு கொஞ்சம் உணர்த்துங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அடுத்து ஒரு கனவு, பாசிட்டிவான ஒரு கனவு மூலயமா உங்களுக்கு உணர்த்துவார். அதாவது உங்களுக்கே வந்து அந்த கடவுளுக்கு அபிஷேகம் பண்ற மாதிரி ஒரு கனவு வரலாம், இல்லைன்னா அபிஷேகம் பண்ற காட்சியை நீங்க கனவுல பார்க்கலாம். அந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே இதுதான் அதுக்கு அர்த்தம்னு ரெண்டையும் நீங்க லிங்க் பண்ணி புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்ப கடவுள் வந்து ஏன் என்னை கண்டுக்காம இருக்க அப்படின்னு வழிய வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவான கனவுகள் கொடுத்து ஏன் அதை சொல்லணும்? ஏன்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நாம கடவுளுக்கு ஒரு சேவை செய்ய செய்ய நம்ம கர்மா கழியும், அது மூலியமா தான் நமக்கு நன்மையும் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப வீட்டுல இருந்தபடியே நம்ம வந்து கடவுளுக்கு சேவை செய்யாம அவங்கள கண்டுக்காம இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எப்படி அவங்கனால நம்ம கர்மாவை கழிக்க முடியும்? நம்ம நாங்க நமக்கு எப்படி நன்மை நடக்கும்? நாம வந்து பூஜை புரஸ்காரம் பரிகாரம் இல்லைன்னா வேற ஏதாவது கோயிலுக்கு போய் பணத்தை கொட்டுறதும் இல்லை வேற யாருக்கிட்டையாவது போய் ஏதாவது நடக்குமான்னு குறி சொல்லுங்க அப்படின்னு கேட்கறதுல தான் நமக்கு நன்மை நடக்கும்னு நாம நினைக்கிறோம். ஆனா நன்மை அப்படிங்கிறது நம்மளோட உள்ளங்கையில தான் இருக்கு. அது உள்ளங்கையில தான் இருக்கு. அந்த உள்ளங்கையில வச்சுக்கிட்டே நம்ம வேற இடத்துல தேடுறோம். அதைத்தான் கடவுள் சொல்றாரு, நான் உன் வீட்டுல இருக்கேன், உன் வீட்டுல இருக்கிற எனக்கு நீ தொடர்ந்து சேவை செஞ்சுக்கிட்டே இரு, நீ சேவை செய்ய செய்ய உன் கர்மாவை நான் கழிக்கிறேன், உன் பாவத்தை நான் கழிக்கிறேன், உனக்கு நான் நல்லது நான் செய்யறேன் அப்படின்னு. ஆனா வீட்டுக்குள்ளேயே கடவுளை வச்சுக்கிட்டு நாம வெளியே தேடுறோம், கண்டுக்காம இருக்கோம், அலட்சியப்படுத்துறோம், சோம்பேறித்தனம் படுறோம். அப்படி இருக்கிற பட்சத்துலதான் இந்த மாதிரி தப்பு தப்பான சில கனவுகளெல்லாம் வருமே தவிர உங்கள் வீட்டில் ஏதாவது நடந்துரும், ஏதாவது கெட்டது நடக்க போகுது அப்படின்னு எதையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்போ எங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் டீகோட் பண்ணி உங்களுக்கு சொன்னதுக்கு காரணம், இது உங்களுக்கு ஒரு நல்ல க்ளூவாக இருக்கும், ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கும் வந்திருக்கலாம். அதை கண்டு நீங்கள் என்றைக்குமே பயப்படக்கூடாது. ஏன்னா அது மூலயமா பாபா நம் தவறுகளை சுட்டி காட்டி அதை திருத்துவதற்காக மட்டுமே இந்த மாதிரி கனவுகளை எல்லாம் தர்றாரு அப்படிங்கிறத நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு அழகான வீடியோவை கொடுத்துருக்கேன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ வரப்போகுது, ஸ்கேம் பற்றி. அதாவது பாபா பேரை சொல்லி மோசடி பண்ணுறாங்க இல்லையா, அதை உங்களுக்கு ப்ரூஃபாக காட்டி ஒரு வீடியோ கொடுக்க போகிறேன். மறக்காமல் பாருங்கள். வீடியோ லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.